வீரமன் வேம்பங்குடி கணேசன் அவரது ரோலக்ஸ் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தமிழர் முக்குலத்தோர் விளையாட்டு நிறுவனர் செல்வராசன் மற்றும் பிஆர் குரூப்ஸ் ஒரே வெள்ளாட்டுறை சார்பாக வேட்டை சக்தி அவர்கள் அன்பு தம்பி சீமை வேலையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுகளுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பார்த்தோம் ஓடி நேரத்தில் போட்டி மாலை வேளையிலே கண்கொள்ளாத காட்சியாக, கண்கொள்ளாத காட்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை, அனைவருக்கு பெருமை படைக்க விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வீரமன் வேம்பங்குடி கணேசன் அவரது ரோலக்ஸ் காளை கம்பீரமாக
மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை வேம்பங்குடி கணேசன் அவர்கள் ரோலக்ஸ் காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு இளங்குன்னத்தூர் மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளை வீரர்கள்.
என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். 5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே ஈடில்லை என்று சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட, பெருமை சேர்த்திடுவோம். எம் குன்னத்தூருக்கு பெருமை சேர்த்திடுவோம். மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளியம்மாள் உங்கள் கண்ணிற்கும் விருந்து தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வீரம்மன் வேம்பங்குடி கணேசன் அவரது ரோலக்ஸ் 2.0 காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
தூக்கம் மறந்து
எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றும் எங்கள் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு எம் குன்னத்தூர் மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளியம்மாள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
ரோலக்ஸ் 2.0 காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் எம் குன்னத்தூர் மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளை வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்ஜினியர் பழனிசாமிக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றனர். தமிழ்நாடு மக்கள் நிகழ்ச்சியிலே ரொம்ப நாள் கட்சியாக ரசிகர் பெருமக்களுக்கு மீண்டும் பரிசு ரோடு கொடுக்கக்கூடிய காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் எம் குன்னத்தூர் மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளை வீரர்கள்.